வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், டெல்லியில் amitsha அவர்கள் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடந்துச்சுல, மொத்தம் பத்து பேருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டதாகவும் ஒன்பது பேர் கலந்துக்கிட்டாங்க, ஒருத்தர் கலந்துக்கல, அண்ணாமலை அதில் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வெளிவந்துச்சு. அண்ணாமலை கிட்ட கேட்டப்ப நிறைய திருமண நிகழ்ச்சிகள் இருக்குது, நான் போய் கலந்துக்க வேண்டிய திருமண நிகழ்ச்சிகள் இருக்குது மற்றும் முக்கியமான சில வேலைகள் இருக்குது, அதனால என்னால் டெல்லிக்கு போக முடியலை, டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்கள்ட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விளக்கம் கொடுத்தாரு. பாஜக மேலிடம் மீது அண்ணாமலை அதிருப்தி அப்படின்னு பாலிமர் செய்திகள்லாம் வெளியிட்டாங்க. என்னைய பார்த்தா அதிருப்தியில் இருக்கிற மாதிரியா தெரியுது, அதெல்லாம் இல்லைனே, நான் வந்து amitsha கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், என்னால் ஏன் கலந்துக்க முடியலை அப்படின்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் அப்படின்னு அண்ணாமலை செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நேற்று, அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினோருக்கும் மேற்பட்ட திருமண நிகழ்ச்சிகளில் அண்ணாமலை கலந்துருக்காரு. பனிரெண்டு கரெக்டாக சொல்லணும்னா அந்த புகைப்படங்கள்லாம் அப்படியே ஒரு பெரிய லிஸ்ட்டாகவே பார்க்க முடியுது. இதுக்கு முன்பாக அண்ணாமலை ஒரே நாளில் இவ்வளவு திருமண நிகழ்ச்சிகளில் அட்டன் பண்ணது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமு இவ்வளவு திருமண நிகழ்ச்சிகளில் அண்ணாமலை கலந்துருக்காரு. மணமக்களை வாழ்த்தி ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு. எப்போதுமே எந்தெந்த சுபகாரியத்துக்கு போனாலும் ஒரு கிஃப்ட் கொடுக்குறாரு. என்ன கிஃப்ட்னா மஞ்சள் பொடி பாட்டிலாங்க. அதாவது இயற்கை விவசாயிகள்கிட்ட மஞ்சள் அப்படின்னாலே மங்களகரமானது, சுபகாரியத்துக்கு மஞ்சள் கொடுக்கணும் அப்படிங்கிறத அவர் தொடர்ந்து ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காராம். இயற்கை விவசாயிகள் தயாரித்த மஞ்சளை வாங்கி, அதனால் விவசாயிகளுக்கும் வருவாய் கிடைக்குது, அந்த மஞ்சளை வாங்கி அரைத்து அதை பொடியாக மணமக்களை வந்து வாழ்த்துறதுக்காக ஒவ்வொரு சுபகாரியத்திலையும் அண்ணாமலை வழங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த இடத்துல ஒரு கேள்வி உதயமானுச்சு. என்னன்னா, டெல்லி மீட்டிங்கை விட இந்த திருமண நிகழ்ச்சிகள் முக்கியமா, திருமண நிகழ்ச்சிகளை போய் அட்டன் பண்றது முக்கியமா அப்படின்னு ஒரு சில பேர் கமெண்ட் பண்றாங்க. அண்ணாமலை அதுக்கு தான் விளக்கம் கொடுக்குறாரு. நான் மாநில தலைவராக இருக்கும்போது இதே மாதிரி பல தொண்டர்கள் இன்வைட் பண்ணியிருந்தாங்க, பத்திரிகைகளில் என்னுடைய பேரை போட்டு என்னை வந்து இன்வைட் பண்ணாங்க. ஆனால் அப்போ ரொம்ப கடுமையான பணி இருந்துச்சு, அதனால என்னால் அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போக முடியலை, அட்டன் பண்ண முடியலை. இப்போ தான் நமக்கு எந்த பொறுப்பும் இல்லை, நம்ம தொண்டனாக இருக்கோம். அப்போது இந்த நேரத்துலையும் என்னால் வர முடியலை, அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குன்னு சொன்னால் தொண்டர்கள் உடஞ்சிருவாங்களே. என்னைய மதித்து என்னுடைய பேரை பத்திரிகையில் போட்டு என்கிட்ட நேரம் கேட்டு ஃபங்க்ஷனை வச்சுருக்காங்க, இந்த நேரத்தில் ஃப்ரீயாக இருப்பார் அண்ணாமலை அப்படின்னு என்கிட்ட கேட்டு டேட்டே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ண முடியலைன்னா தொண்டர்கள் வந்து எவ்வளவு கவலைப்படுவாங்க, அவங்களுடைய ஹாப்பினஸ் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு அண்ணாமலை விளக்கம் கொடுத்துருக்காரு. டெல்லியில் நடக்கிறது ஒரு ஃபார்மல் மீட்டிங்கு, மாநில தலைவர்லாம் அட்டன் பண்ணியிருக்காரு. ஸோ நான் டெஃபினட்டாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, ஆனால் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு அண்ணாமலை கொடுத்த விளக்கம். அடடே, இதனால தான் தொண்டர்களுக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சிங்கப்பூருடைய பிஎம் இந்தியா வந்திருந்தார்ல, இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையே நிறைய ஒப்பந்தங்கள் சைன் ஆயிருக்கு. இந்தியா நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி சிங்கப்பூர் பிஎம்க்கு கொடுத்த வரவேற்பு இருக்குல்ல, அதை பார்த்து நான் வந்து நெகிழ்ந்துட்டேன். எனக்கு கொடுத்த வரவேற்பை பார்த்து நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன்.
பிரதமர் மோடி அவர்களை சிங்கப்பூருக்கு வரணும் அப்படின்னு நான் வந்து விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு கொடுத்த welcome மாதிரியே உங்களுக்கு அதை விட அதிகமாக உங்களை நான் பிரம்மாண்டமாக வரவேற்க விரும்புகிறேன் அப்படின்னு சிங்கப்பூருடைய பிஎம் பதிவு போட்டிருக்காரு. மிக முக்கியமாக மலாக்கா ஸ்ட்ரைட் இருக்குல்ல, மலாக்கா நீரிணை அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ள இந்தியா இன்வைட் பண்ணியிருந்தாங்க. மூன்று நாடுகளை, சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேசியா, இந்த மூன்று நாடுகளுக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. இப்போ சிங்கப்பூர் பிஎம் இந்தியா வந்தப்ப பிரதமர் மோடி கிட்ட உறுதி தெரிவிச்சிருக்காரு, டெஃபினட்டா எங்கள் சார்பாக நாங்கள் கண்காணிப்பு பணிகளை நாங்கள் சிவியர்படுத்துகிறோம், தீவிரப்படுத்துகிறோம் அப்படின்னு சிங்கப்பூர் பிஎம் நம்ம பிஎம் கிட்ட சொல்லியிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பாகிஸ்தானில் முக்கியமான ஒரு ரயில்வே ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கு, கராச்சி பெஷாவர் ரயில்வே ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டுக்கு நிதி அளிக்க சைனாட்ட போய் கேட்டிருக்காரு பாகிஸ்தான் பிஎம். சீன அதிபர்கிட்ட அந்த ரயில்வே ப்ராஜெக்டுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கெஞ்சிருக்காரு. ஆனால் சீனா மறுப்பு தெரிவிச்சிட்டாங்களாம், இல்லை கொடுக்க முடியாது, கடன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அதுக்கு விளக்கமாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பாகிஸ்தானில் மோசமான நிதி நிலைமை இருக்கு, அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்களுக்கு நாங்கள் கடன் கொடுத்தா அந்த கடனை திரும்ப அவங்க செலுத்துறதுல சிக்கல் வந்து ஏற்படும், அதனால உங்களுக்கு நிதி கொடுக்க முடியாது, கடன் வழங்க முடியாது அப்படின்னு சீனாவுடைய அதிபர் கைவிரிச்சிட்டாராம். இப்போ பாகிஸ்தானுடைய பிஎம் இருக்கார்ல, அவரு எல்லாத்துக்கும் இந்த மோடி தான் காரணம். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் கலந்துக்கிட்டார்ல மோடி, ஜி ஜின்பிங், புதின் மூணு பேர் ஒன்றா கூடி நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசினாங்களே, அப்போ ஏதாவது சொல்லியிருப்பார் மோடி, இது மாதிரி ரயில்வே ப்ராஜெக்ட்டுக்கு நிதியெல்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பாரு, அதனால தான் எங்களுக்கு நிதியை கொடுக்கல, பல்ட்டி அடிச்சிட்டாங்க சீனா அப்படின்னு ஷெபாஸ் ஷெரீப் கதறிக்கு இருக்காரு மனுஷன். இப்போ வேற வழி இல்லாமல் ஏசியன் டெவலப்மெண்டல் பேங்க் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே ரெண்டு பில்லியன் அமெரிக்கா டாலர் கடன் கேட்டு அப்ளை பண்ணியிருக்காரு. டெஃபினட்டாக அவங்களும் கொடுக்க மாட்டாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.